இந்த அவசரமான உலகத்துல எதுவுமே இன்ஸ்டண்டா கிடைச்சா ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறோம். அதுக்கு காரணம் நம்முடைய நேரத்தை மிச்சப்படுத்துவதற்கும் அதே நேரத்துல நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறத இம்மிடியட்டா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே வாய்ப்பா இருக்கிறது அப்படின்னு எல்லோருமே சொல்றாங்க. அப்போ இந்த இண்டஸ்ட்ரீஸில் சிறப்பாக செயல்படக்கூடிய மிஸ்டர் மணிகண்டன், நாங்கள் வந்து இந்த இட்லி தோசை மாவு இதை கடந்த ஒரு பத்தொன்பது வருஷமாக சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் கோடி டேர்ன் ஓவர் நடக்கக்கூடிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு எட்டு நிறுவனங்கள் தான் முன்னின்று நடத்துறாங்க, மித்தவங்கெல்லாம் சின்ன லெவலில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றார். சரி, இந்த இண்டஸ்ட்ரீஸில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது, இது நீங்க எப்படி உங்க பகுதியில் எடுத்து செய்யலாம், அதுக்கு நாங்க எந்த விதத்துல உங்களுக்கு உதவுறோம், நாங்க நடத்தக்கூடிய இந்த ஃப்ரீ வெபினார்ல எப்படி நீங்க கலந்துக்கலாம், அப்புறம் நாங்க கொடுக்கக்கூடிய இந்த ட்ரைனிங்ல எப்படி நீங்க கலந்துக்கிட்டு இதே போல ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில சொல்லியிருக்கார். இந்த நிறுவனம் சென்னை புளியந்தோப்புல இயங்கி கொண்டிருக்கிறது. பலமுறை நம்முடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பாக அவருக்கு ஆதரவு கிடைச்சிருக்கிறது. அதனால அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம அதையும் பாருங்க. இந்த காணொலி நீங்க முழுமையா பார்க்குறப்போ அவசியம் உங்களுக்கு நல்ல ஒரு business idea கிடைக்கும். அதே நேரத்துல இது ஒரு தொழில் வாய்ப்பா எடுத்து நீங்க உங்க பகுதியிலும் செய்யறதுக்கு முயற்சி செய்யலாம். என்னுடைய பெயர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் ஆஸ்பைரிங் என்டர்பிரினர்ஸ். இங்கே BusinessPannalam, என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க, பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம் அப்படின்னு வந்திருக்க நண்பர்களுக்கும், நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஏதாவது ஒரு பிஸ்னஸை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. நான் என் பேர் மணிகண்டன். நான் சென்னையில் இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Food industry always number ஒன்றுங்க. இதில் ஒரு நாளைக்கு நாலாயிரம் கிலோவில் இருந்து நாலாயிரம் கோடியிலேருந்து எட்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் டர்ன் ஓவர் நடக்குது. இதில் மார்க்கெட்டில் டாப் பிராண்டுன்னு சொல்கிறவங்க வெறும் எட்டு சதவீதம் பேர் தான். மிச்சம் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேருமே அன்ஆர்கனைஸ்டு தான். இந்த அன்ஆர்கனைஸ்டோட போட்டி போடாமல் உங்களை எப்படி ஒரு பிராண்டாக உருமாத்துறது, இந்த எல்லாரும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி மாவு அரைக்கிறதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் தானப்பா, இது என்னப்பா நீ சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களை பிராண்டாக உருமாத்துறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக எல்லாமே ஏ டு இசட் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நாங்கள் நூறு பேருக்கு மேலே பயிற்சி வகுப்பு நடத்தியிருக்கோம். அதில் அறுபது பேருக்கு மேலே கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேர் அவங்களுடைய பிரேக் ஈவன் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்களுடைய ஓன் ரெக்கார்டுங்க. ஸோ எங்களுடைய கனவு ஒரு ஆயிரம் ஆண்டர்பனரை உருவாக்குறது தான். உங்களை ஆண்டர்பனராக உருமாற்றி பார்க்கணும் அப்படிங்கிற இடத்த நாங்கள் விரும்புகிறோம். பிஸ்னஸுக்கும் பிஸ்னஸ் மேனுக்கும் ஆண்டர்பனருக்குமான வித்தியாசம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் பண்ணால் அதுக்கு பேர் பிஸ்னஸ். உலகம் கடந்த இடத்துக்கு கொண்டு போனால் அதுக்கு பேர் ஆண்டர்பனர். உங்களால் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்க முடியணும். அந்த பத்து பேரை நீங்கள் வேலை கொடுக்குற இடத்துல இருந்தால் நீங்கள் ஆண்டர்பனர். ஸோ நீங்கள் மட்டும் ஏர்ன் பண்ணாமல் உங்களுக்கு கீழே லேபர் வச்சு அவங்க ஏர்ன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற இடம் தான் எங்களுடைய கனவு. ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கணுங்கிறது தான். அதனால தான் நாங்கள் ஒரு ஆயிரம் ஆண்டர்பனரை உருவாக்குறோம். இந்த இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ட்ரைனிங்கில் நிறைய பேர் கலந்துக்க முடியல, என்னுடைய ஃபோன் கால் நான் நிறைய பேர் எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃப்ரீ வெபினார் அப்படிங்கிறத ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி டெய்லி சாயங்காலம் நாலு மணிக்கு நடத்திட்டு இருக்கோங்க. இது ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வெபினார் நடக்கும். மா சாயங்காலம் நாலு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும். இந்த அரை மணி நேரத்தில் எப்படா அந்த பிஸ்னஸ் சொல்லித் தருவேன், அதில் என்னென்னடா சொல்லித் தருவேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு ஒம்பது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒம்பது வகையான விஷயங்கள் தேவைப்படுதுங்க. அந்த ஒம்பது டாப்பிக்குமே நாங்கள் ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்குறோம். மார்க்கெட் ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் எப்படி எடுக்கிறது, ரெகுலர் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா என்னென்ன மாதிரியான லைசன்ஸ் உங்களுக்கு வேணும், ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் ஃபெசிலிட்டி எப்படி செட் பண்ணுறது, அதுக்கு எவ்வளோ இடம் வேணும், மக்கள் எவ்வளோ தேவைப்படுவாங்க அப்படிங்கிற விஷயமும், அதுக்கப்புறம் சோர்சிங் இன்க்ரீடியன்ஸாக என்னென்ன தேவைப்படும், அதை நீங்கள் எந்த ஊரில் எங்கேருந்து வாங்கணும், மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அரைக்க வைக்கிறதுலேருந்து ஊற வைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நீங்கள் எப்படி மேன் பவரை பீப்புள் மானிட்டர் பண்ணுற வரைக்கும், அதுக்கப்புறம் distribution and marketing scale up பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுற வரைக்கும், இதை கடைசியாக ஃபினான்ஷியல் பிளானிங் அண்ட் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறது, நம்ம எல்லாருமே பண்ணாத விஷயத்த இதை ஏ டு Z இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத அரை மணி நேரத்தில் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வெபினார் முழுக்க முழுக்க இலவசம் தான். இந்த வெபினாரில் எப்படிப்பா கலந்துக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னுடைய WhatsApp number six three eight three triple four five one six. இந்த நம்பருக்கு நம்பர் நைன்னு மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு ஒரு குரூப் சாட் இன்வைட் வந்துடும். அந்த குரூப்பில் வந்துட்டிங்கன்னா டெய்லி சாயங்காலம் நாலு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும், இது ஒன்றாந்தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் நடக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வெபினார் கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ், மாவு அரைக்கிறது எப்படி, அதை மார்க்கெட் எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் ட்ரைனிங்காக சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் இந்த இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னா எங்களோட ட்ரைனிங் செஷனில் கலந்துக்கலாம். எங்கள் ட்ரைனிங் செஷன் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நடக்கும். ஏதாவது ஒரு நாள் தான் நடக்குங்க. மினிமம் மாதத்துக்கு முப்பது பேர் கலந்துக்க முடியும். ஸோ ஒன்றா இதில் எப்படி கலந்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதிக்குள்ளே நீங்கள் அஞ்சாயிரரூபா பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பயிற்சி கட்டணம் வந்து அஞ்சாயிரரூபா. நீங்கள் அஞ்சாயிரரூபா கட்டினீங்கன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் கட்டினா தான் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நடக்கக்கூடிய செஷனில் கலந்துக்க முடியுங்க. ஸோ நீங்கள் பணத்தை கட்டினதுக்கப்புறம் உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. அந்த குரூப்பில் உங்களுக்கு என்னென்ன தருவோம், எப்படி எப்படி நடத்துவோம், ஏற்கனவே கலந்துட்டு போனவங்களுடைய டெஸ்டிமோனியல் வீடியோஸ் அந்த குரூப்பில் பகிரப்படுங்க. இது அப்புறம் என்னங்க வெயிட் பண்ணுறீங்க? எங்களுடைய WhatsApp number six three eight three triple four five one six. பணத்தை கட்டுங்க, கிளாஸில் அட்டன் பண்ணுங்கள், இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் பண்ணி ஜெயிச்சு நம்பர் ஒன் பிராண்டுக்கு மறுமாறுங்க.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் மணிகண்டன் அவங்க நடத்தக்கூடிய இந்த ஃப்ரீ வெபினார் எப்போல்லாம் நடக்கும், இதில் நீங்கள் கலந்துக்கணும்னா என்ன செய்யணும், ஒன்ஸ் நீங்கள் இதில் கலந்துக்கிட்ட பிறகு ட்ரைனிங் அட்டன் பண்ணோம்னா என்ன செய்யணும், இப்படி நீங்கள் ரெண்டுமே சேர்ந்து செஞ்சு முடிக்கிறப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் வரும், எந்த விதத்தில் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அப்புறம் நாங்கள் என்ன மாதிரியான தொழில் முனைவோரை உருவாக்க விரும்புகிறோம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருந்திருப்பார். அதனால் இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் பொறுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ இதை கொண்டு நீங்களும் ஒரு தொழில் முனைவோராக மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருக்கலாம், டவுட்ஸ் இருக்கலாம். அப்போது நீங்கள் அவரை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம், இங்கே ஸ்க்ரோலிங்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்க, உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கிங்க. இது போல நிறைய தொழில் முனைவோர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.